Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்கு. இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம திக்கணங்கோடு பக்கம் மத்தியோடு மத்தியோடு மெயின் மத்தியோடு ஜங்ஷன் மெயின் ரோட்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் உள்ளே வந்த அப்புறம் பக்கத்து எல்லாம் வீடு தான். வீடுலாம் நிறைஞ்ச இடத்துல ஒரு நடுவில் ஒரு இடம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டடி பாதை எட்டடி பாதை இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி பன்னெண்டு பதினஞ்சு அடி வரும் பாதை. அதை அடைச்சி வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட உள்ளது தான். எல்லா இடம் வீடு தான் இருக்குது. ஒரு பதினாறரை சென்ட் விலைக்கு இருக்குது. பக்கத்துல எல்லாம் வீடு தான், சுற்றி வீடு, நடுவில் தான் அந்த இடம் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறு மீட்டர் உள்ளே வந்தால் போகிறோம். பதினாறரை சென்ட் இடம். இதுதான் இடம். இது பிளாட்டு போடுறவங்களுக்கு நல்ல பெ நல்ல பெஸ்ட்டான இடம். ஏன்னா மூணு பிளாட்டாட்டு பிரிச்சிடலாம். எல்லா இடமும் வீடு தான் இருக்குது. பதினாறரை சென்ட்டுக்கு அவங்க ஒரு சென்ட்டுக்கு கேட்குற விலை வந்து மூணரை லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. ரேட்டு ஃபிக்ஸட் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் கம்மி பண்ண வாய்ப்புண்டு. நேராக வந்து பேசும்போது கம்மி பண்ண வாய்ப்புண்டு. சென்ட்டுக்கு மூணரை லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.